அனைவருக்கும் தமிழ்த்துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை வெற்றியின் ரகசியம். சாக்ரட்டிஸை பார்க்குறதுக்கு ஒரு மனிதன் வந்தான். வந்து சாக்ரட்டிஸ்ட ஒரு கேள்வி கேட்டான். ஐயா, எனக்கு வெற்றியின் ரகசியம் தெரியும், வெற்றி பெறுவதற்கான வழி என்ன, எனக்கு அதை மட்டும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறான். அவர் அவனை பார்க்குறாரு. அப்படியே யோசிச்சுட்டு, நாளைக்கு சாயங்காலமாக அந்த ஆற்றங்கரைக்கு வந்துடு அப்படின்னு சொல்கிறார். இவனும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். சரியா சாயங்காலம் அந்த ஆற்றங்கரைக்கு வந்துட்டான். அப்போ அவனை அப்படியே அழைச்சிட்டு ஆற்றுக்குள்ளே போகிறார். கழுத்தளவு ஆழம் இருக்கக்கூடிய தண்ணிக்குள்ளே போயிட்டார். போயிட்டு அவனை அப்படியே பிடிச்சி தண்ணிக்குள்ளே முக்குறார். தலையை பிடிச்சி அப்படியே அமுக்குறார். அவன் அப்படியே திணறான். அப்படியே கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டான். மறுபடியும் பிடிச்சி அமுக்குறார். திரும்ப அப்படியே முயற்சி செஞ்சு கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டான். வெளியே வந்து அப்படியே மூச்சு வரும், பெருமூச்சு வரும். இப்போ சாக்ரட்டிஸ் அவன்கிட்ட கேட்குறாரு, நீ தண்ணிக்குள்ளே முங்கி இருக்கும்போது உன்னுடைய முதல் தேவை என்னவா இருந்தது அப்படின்னா, அவன் சொன்னான், ஐயா எனக்கு மூச்சு விடுறதுக்கு தான் சிரமமாக இருந்துச்சு, காற்று தான் என்னுடைய முதல் தேவையாக இருந்துச்சு. இதுதான் வெற்றியின் ரகசியம். உனக்கு எப்படி காற்று முழு முதல் தேவையாக இருந்துச்சோ, அந்த காற்றை பெறுவதற்கு நீ எப்படியெல்லாம் முயற்சி செஞ்சியோ அதே போல வெற்றிக்கும் நீ முயற்சி செய்யணும். முழு முதல் தேவையா நினைச்சி அந்த வெற்றியை பெறுவதற்கு நீ முழுமையா முயற்சி செஞ்சா உனக்கு உறுதியா வெற்றி கிடைக்கும். இதுதான் வெற்றியின் ரகசியம் அப்படின்னு சாக்ரட்டிஸ் சொன்னார். நமக்கும் இதுதான் வெற்றியின் ரகசியம். நன்றி.